அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், டெய்லி டென் தமிழ் கொஸ்டின்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம இன்றைக்கி நம்ம இருபதாவது கொஸ்டின் தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? சரிங்க. இப்போது நம்ம வந்து லாஸ்ட் டே ஒரு கொஸ்டின் கொடுத்துருப்போம். அதுக்கான ஆன்சர் முதல்ல பார்த்துட்டு வந்துடலாம் பாருங்கள். ஓகேங்களா? சரி வாங்க போகலாம். ஸோ அதுக்கான ஆன்சர்னு பார்க்கலாம் பாருங்கள். லாஸ்ட் டே நம்ம கேட்டிருந்த கொஸ்டின் ஏன்னா நம்ம பார்த்தோம், கிறிஸ்துவ இலக்கியங்கள் தான் நம்ம வந்து பார்த்துருந்தோம். அதில் தேம்பாவணி பார்த்து முடிச்சுட்டு ரச்சனை யாத்திரகம் பார்த்தோம். ஸோ அதில் லாஸ்ட்டாக நம்ம கேட்டிருந்த கொஸ்டின், இயேசுவோட வாழ்க்கை வரலாறின் அறிவுரைகளை கூறும் இயேசு காவியம், இயேசு காவியத்தை படைத்தவர் யார் அப்படின்றத என்ன பண்ணியிருந்தோம், உங்களுக்கு வந்து நம்ம கேட்டிருந்தோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா கண்ணதாசன் அப்படின்றதாங்க இதுக்கான ஆன்சர். கண்ணதாசன் தான் வந்து எழுதியிருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ இவரோட இயற்பெயர் முத்தையா. கண்ணதாசனோட இயற்பெயர் என்னதுங்க? முத்தையா. இவரோட சிறப்பு பெயர் கவியரசு. இவர் எப்படி அழைக்கப்படுறாரு? ஸோ கவியரசு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. இவர் சிறுகூடல்பட்டி அப்படின்ற இடத்துல தான் வந்து பிறந்திருப்பார். இது ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ முத்தையாவும் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, கவியரசும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ மூணுமே எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்விகள் தான். ஓகேங்களா? அப்போ கண்ணதாசனோட இயற்பெயர் முத்தையா. இவர் வந்து கவியரசு அப்படின்னு சிறப்பிக்கப்படுறாரு. சிறுகூடல்பட்டியில் பிறக்கிறாரு. ஓகேங்களா? அதே போல் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க, தமிழக அரசவை கவிஞர். ஸோ தமிழகத்தோட அரசவை கவிஞராக விளங்கியவர் யாருன்னா கண்ணதாசன். சரிங்களா? சரிங்க. ஸோ இதெல்லாம் உங்களை அப்படியே நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. இன்றைக்கான வீடியோக்குள்ளே நம்ம போகலாம் பாருங்கள். ஸோ ஒரு டெஸ்ட் போல் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். ஒரு பேப்பர் எடுத்துங்க, டெஸ்ட் போல் போட்டு எவ்வளோ மார்க் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நீங்கள் வந்து அப்போ தான் வந்து நீங்கள் என்ன பண்ண முடியும், இன்னொன்று நீ கொஞ்சம் நல்லா ரிவிஷன் பண்ண முடியும். ஓகேங்களா? சரிங்க. ஸோ இப்போ வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நான் புதுசாக வந்து நம்ம சேனல் என்ன பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுத்துங்க. ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். மரக்கலம் என்பதுடன் தொடர்பற்றது எது? ஸோ சொற்பொருள் மரக்கலம் என்பதுடன் தொடர்பற்றது எது? ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது. நேரம் நீங்கள் ஆன்சர் வந்து கெஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வாரிதி அப்படின்றதாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா மீதியெல்லாம் தோணி, திமில், பக்ரி இது எல்லாமே எதை குறிக்கக்கூடியது? மரக்கலத்தை குறிக்கக்கூடியதாங்க. ஸோ கப்பல், களம், கட்டுமரம், படகு, பரிசல். ஓகேங்களா? ஸோ பரிசல் அப்படின்றதும் மரக்கலத்தை குறிக்கக்கூடியது தான். புனை, புனை அப்படின்றதும் மரக்கலத்தை குறிக்கக்கூடியது தான். தோணி, தெப்பம், திமில். ஸோ திமில் இது இருக்கு இல்லையா, திமில் இதுவும். அப்புறம் அம்பி, அம்பி அப்படின்றதும் மரக்கலம் படகை குறிக்கக்கூடியது தான். ஓகேங்களா? மிதவை நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த மிதவை அப்படின்றது ரொம்ப முக்கியம். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா மிதவை பார்த்தீங்கன்னா படகு ஆனால் அந்த மரக்கலத்தையும் குறிக்கும், அதே டைமில் சோறு. ஓகேங்களா? மிதவை அப்படின்றது சோறையும் குறிக்கும். ஓகேங்களா? அது நல்லா ஞாபகம் வச்சுங்க. அப்போ வாரிதினா ஏன் சார் இங்கே தவறுன்னு சொன்னீங்க? வாரிதினா என்னென்னா வாரிதினா கடலுங்க. ஓகேங்களா? கடலை குறிக்கக்கூடிய வார்த்தை தான் வாரிதி. சரிங்களா? சரி, ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து சி. அடுத்து செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். பொருந்தா இணை எது? ஸோ பொருந்தா இணை எது? இது வந்து இகல். ஓகேங்களா? ஸோ இகல் அப்படின்னா பகை, கண்டம்னா கழுத்து, குஞ்சினா தலைமுடி, நெடியவனா நற்குணங்களை உடைய லக்குவன்.
சூப்பர். இதுக்கான ஆன்சர் நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன் பாருங்க. இகல் அப்படின்னா பகை. ஆமாங்க, இகல்னா அதனோட மீனிங் பகை, கரெக்டு தாங்க. கண்டம் அப்படின்னா கழுத்து. ஆமாங்க, கண்டம் மற்றும் மிடரு, கண்டம் மிடரு அப்படின்னா கழுத்து தான், கரெக்டு தாங்க. ஓகேங்களா? அதே போல் பிடரி, பிடரி அப்படின்னாலும் கழுத்து தான். இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க நல்லா. ஓகேங்களா? அடுத்து குஞ்சி அப்படின்னா தலைமுடி. ஆமாங்க, ஸோ குஞ்சி அப்படின்ற வேர்டு எதை குறிக்குதுன்னா தலைமுடி அப்படின்றது தான் வந்து குறிக்குது. ஓகேங்களா? ஸோ நெடியவன், நெடியவன் அப்படின்றது நற்குணங்களை உடைய லக்வணன் அப்படின்றது தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா நெடியவன் அப்படின்றது யாரை குறிக்குதுன்னா ராமனை குறிக்கக்கூடிய வார்த்தை தான் நெடியவன். ஓகேங்களா? அப்போ நெடியவன் என குறிப்பிடப்படுபவன் யாருன்னா யாருங்க? உயர்ந்தவனாகிய ராமபிரானை குறிக்கக்கூடியது தான் வந்து பார்த்தீங்கன்னா நெடியவன். ஸோ பன்னவன், பன்னவன் அப்படின்னா தான் யாரை குறிக்கக்கூடியது? லக்குவணனை குறிக்கக்கூடியது. அப்போ பன்னவன் அப்படின்னா லக்குவணன், நெடியவன்னா ராமனை குறிக்கக்கூடியது. அப்போ இங்கே டி தான் தவறாக இருக்குது. யாரெல்லாம் டி கெஸ் பண்ணீங்களோ அவங்க கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்கீங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கூற்றை கவனி பாருங்கள். மறுபடியும் ஒரு சொற்பொருள், மூன்று கூற்றுகள். இந்து அப்படின்னா நிலவு, நுதல் அப்படின்னா நெற்றி, அரி அப்படின்னா நெற்கதிர். சூப்பர் கைஸ், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி, அனைத்துமே சரி. ஓகேங்களா? ஸோ அனைத்தும் சரி அப்படின்றத இதுக்கான ஆன்சருங்க. ஏன்னா இந்து அப்படின்னா அதனோட மீனிங் வந்து நிலவு தான், நுதல் அப்படின்னா நெற்றி. ஸோ நுதல் அப்படின்னா நெற்றி அப்படின்றது தான் அதனோட அர்த்தம். ஹரி அப்படின்னா நெற்கதிர். ஆமாங்க, ஹரி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம், சிங்கமும் சொல்லுவாங்க, நெற்கதிரும் சொல்லுவாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா திருமால். ஓகேங்களா? ஸோ திருமால், இது மூணுமே வந்து அரிக்கு வந்து வருங்க. ஓகேங்களா? நெற்கதிர், சிங்கம், திருமால் மூணுமே அரியை குறிக்கக்கூடியது தான். ஓகேங்களா? அப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே எல்லாமே சரியாக இருக்குது. டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து தமிழில் தோன்றிய முதல் நூல் எது? ஸோ பாருங்கள், நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் நம்ம உங்களுக்கு வந்து சேர்க்கணுன்றதுனால நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். தமிழில் தோன்றிய முதல் நூல், அதாவது தமிழில் இருக்கக்கூடிய அந்த முதல் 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 நூல்கள், முதல் காப்பியம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. அப்போ தமிழில் தோன்றிய முதல் நூல் எது அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? அகத்தியம். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ யாரெல்லாம் ஏ கெஸ் பண்ணீங்களோ அவங்க கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா தமிழில் தோன்றிய முதல் நூல் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அது அகத்தியம் தாங்க. ஸோ தமிழில் தோன்றிய முதல் நூல் எதுங்க? அகத்தியம் தான். ஓகேங்களா? தமிழில் கிடைத்த முதல் நூல் அப்படின்னாங்கன்னா அது தொல்காப்பியம். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், அந்த வேர்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். தமிழில் கிடைத்த முதல் நூல். ஸோ கிடைத்த முதல் நூல் வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் தான். ஓகேங்களா? ஆனால் தமிழில் தோன்றிய முதல் நூல் வந்து பார்த்தீங்கன்னா அகத்தியர் எழுதிய அகத்தியம். ஓகேங்களா? ஸோ தமிழில் தமிழில் தோன்றிய முதல் உரைநூல். ஓகேங்களா? ஸோ தமிழ் தோன்றிய முதல் உரைநூல் எதுன்னு கேட்டாங்கன்னா அதுதாங்க இறையனார் அகப்பொருள். ஓகேங்களா? அதுதான் எது? இறையனார் அகப்பொருள். அதான் தமிழ் தோன்றிய முதல் உரைநூல். ஓகேங்களா? அப்போது இதெல்லாமே நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும்.
ஸோ இதனோட ஆசிரியர் யாருங்க? நக்கீரர். ஸோ நக்கீரர் தான் இதனோட ஆசிரியர். அப்போ தமிழோட முதல் உரையாசிரியர் யாருன்னு கேட்டாங்கன்னா நக்கீரர். ஏன்னா முதல் உரை நூல் இதுதான் இல்லையா? அப்போ இதனோட ஆசிரியர் தான் முதல் உரையாசிரியராகவும் இருப்பார். அப்போ நக்கீரர் தான் முதல் உரையாசிரியர். அந்த தகவலையும் நீங்கள் இங்கே ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்போது இங்கே மூணு மூணு கொஸ்டின் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுக்கான ஆன்சர் அகத்தியம். கிடைத்த முதல் நூல்னா தொல்காப்பியம். தமிழ் தோன்றிய முதல் உரை நூல்னா வந்து பார்த்தீங்கன்னா இறையனார் அகப்பொருள். அடுத்து பொருந்தா இணை எது? பாருங்கள், சொல், அதாவது நூல் நூலாசிரியர். இதில் பொருந்தாமல் இருக்கிறது எதுன்னு நீங்கள் கண்டுபிடிங்க பார்க்கலாம். சூப்பர். நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம் பாருங்கள். திருவானைக்கா உலா. ஆமாங்க, காளமேக புலவரால் எழுதப்பட்டதான் வந்து பார்த்தீங்கன்னா திருவானைக்கா உலா, கரெக்டு தாங்க. கந்தர் கலிவெண்பா. ஆமாம், கந்தர் கலிவெண்பா வந்து குமரகுருபரர், இதுவும் கரெக்டு தான். மாறன் அகப்பொருள் மதுரகவி ஆழ்வார், தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா மாறன் அகப்பொருள் அப்படின்றது மதுரகவி ஆழ்வார் வரமாட்டார். ஓகேங்களா? ஸோ இதுங்க தவறாக இருக்குது. சரிங்களா? ஸோ அப்போது சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஏன்னா சி தான் இங்கே தவறாக இருக்குது. அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். ஏன்னா மதுரகவி ஆழ்வார்னா எதிர்பாருங்க, கண்ணூன் கன்னிநூல் சிறுதாம்பு. ஸோ கன்னிநூல் சிறுதாம்பு அப்படின்ற நூல் எழுதியவர் தான் மருதகவி ஆழ்வார். மாறன் அகப்பொருள் எழுதியவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மாழ்வார். மாறன் அகப்பொருள் யாருதுங்க? நம்மாழ்வாருடையதுங்க. ஓகேங்களா? அப்போ சி தான் இங்கே தவறாக இருக்குது. வேதியர் ஒழுக்கம் வீரமாமுனிவர், இது கரெக்டு தான். வேதியர் ஒழுக்கம் வீரமாமுனிவர், இது கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ சி தான் இங்கே தவறாக இருக்குது. என்னன்னு வந்திருக்கணும்? நம்மாழ்வார் வந்திருக்கணும். அடுத்து ரொம்ப முக்கியங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். A comparative grammar of the Dravidian or South Indian family of languages. ஓகேங்களா? எனும் நூலின் ஆசிரியர் யார்? இந்த நூலோட ஆசிரியர் யார் தான் நம்ம கேட்குறோம். A comparative grammar of the Dravidian or South Indian family of languages எனும் நூலின் ஆசிரியர். ஸோ கெஸ் பண்ணுங்க கைஸ். சூப்பர். இதுக்கான ஆன்சர் யாருங்க? கால்டுவெல். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்பா? ஏன்னா இதன் இதனோட தமிழ் மொழியில் தெரிஞ்சால் நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம். ஓகேங்களா? ஸோ திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்ற நூலை எழுதியவர் கால்டுவெல்னு தெரியும். அதுதாங்க இங்கிலீஷில் கொடுத்துருக்கப்பட்டிருக்கு. A comparative grammar of the Dravidian or South Indian family languages. So இப்படி கொடுத்துட்டும் கேள்வி வந்து கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் யார் எழுதியிருப்பார்? இது வந்து கால்டுவெல் வந்து எழுதியிருப்பார். அடுத்து தமிழ்நாட்டில் வெளிவந்த முதல் நாளிதழ் எது? ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டினுங்க. தமிழ்நாட்டில் வெளிவந்த முதல் நாளிதழ் எது? ஓகே, இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாங்களா? மதராஸ் மெயில். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா இது ஆயிரத்தி ஸோ தமிழ்நாட்டில் வெளிவந்த முதல் நாளிதழ் அப்படின்னா மதராஸ் மெயிலுங்க. ஓகேங்களா? இதே தமிழ்நாட்டில் வெளிவந்த முதல் தமிழ் நாளிதழ், முதல் தமிழ் நாளிதழ்னு கேட்டாங்கன்னா சுதேசமித்திரன். ஓகேங்களா? ஸோ சுதேசமித்திரன் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து தமிழ் நாளிதழாக வந்து எது வந்திருக்குன்னா சுதேசமித்திரன் வந்திருக்கும். ஸோ முதல் நாளிதழ்னு கேட்டாங்கன்னா மதராஸ் மெயில். ஓகேங்களா? ஸோ இந்தியாவில் முத முதல்ல தொடங்கப்பட்ட மெயில் எது எதுன்னு கேட்டாங்கன்னா பெங்கால் கெஜெட். ஸோ இந்தியாவிலே முத முதல்ல தொடங்கப்பட்ட அந்த இது எதுன்னு கேட்டாங்கன்னா பெங்கால் கெஜெட். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதுலேயே என்ன பண்ணியிருப்பாங்க, இதை வந்து தொடங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ தமிழ்நாட்டில் வெளிவந்த முதல் நாளிதழ் மதராஸ் மெயில். ஸோ தமிழ் நாளிதழ் அப்படின்னு கேட்டாங்கன்னா சுதேசமித்திரன். ஓகேங்களா? சப்போஸ் மதராஸ் மெயில் ஆப்ஷன்லேயே இல்லாமல் சுதேசமித்திரன் இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம், தவறில்லை. அடுத்து செய்யும் தொழிலே தெய்வம் என கூறியவர். செய்யும் தொழிலே தெய்வம் என கூறியவர். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தான் செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாரு, சொல்லியிருப்பாரு. அடுத்து பாருங்க, தமிழ்கழுக்கூடல் என மதுரையில் தமிழ்ச்சங்கம் இருந்ததை குறிப்பிடும் நூல் எது? தமிழ்கழுக்கூடல் என மதுரையில் தமிழ்ச்சங்கம் இருந்ததை குறிப்பிடும் நூல் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி புறநானூறு. ஓகேங்களா? ஸோ தமிழ்கெழு கூடல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுதுங்க, புறநானூறு தான் வந்து மதுரையில் வந்து தமிழ்ச்சங்கம் இருந்ததை வந்து குறிப்பிடுதுங்க. ஓகேங்களா? ஸோ பரிபாடல் அப்படின்னு என்ன சொல்லியிருக்கின்றான்னா தமிழ் வேலி. ஸோ தமிழ் வேலின்னு குறிப்பிட்டது வந்து பார்த்தீங்கன்னா பரிபாடல். ஓகேங்களா? இப்போ நான் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ஸோ எதுனா பறிச்சுன்னு போயிடுவாங்கன்னு தான் வேலி போடுவாங்க. அப்போ பறிச்சுன்னு போயிடுவாங்கன்னு வேலி போடுவாங்கன்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ தமிழ் வேலின்னு தமிழ் சங்கத்தை குறிப்பிட்ட நூல் வந்து பார்த்தீங்கன்னா பரிபாடல். ஓகேங்களா? ஸோ நானூறு பேர் ஒன்றா கூடுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ கூடல்னு வந்தால் நானூறு. ஓகேங்களா? ஸோ இதில் திருவாசகம் ஒன்று சொல்லியிருக்குங்க, அதுவும் ரொம்ப முக்கியம், ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. கூடலில் ஆழ்ந்த ஓன்தீன் தமிழன். ஓகேங்களா? ஸோ தமிழ்ச்சங்கத்தை பற்றி எது சொல்லுது? திருவாசகமும் சொல்லுது, கூடலில் ஆழ்ந்த ஓன் தீன் தமிழன் அப்படின்னு சொல்லுதுங்க. ஓகேங்களா? இது திருவாசகம். ஸோ இதெல்லாம் நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. மூணுமே கேள்வி கேட்கக்கூடிய அந்த வாய்ப்புகள் அதிகம். அடுத்து பத்தாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பாரதியாரை தமிழ்நாட்டின் சொத்து என கூறியவர் யார்? பாரதியாரை தமிழ்நாட்டின் சொத்து என கூறியவர் யார்? சூப்பர். என்ன ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க? ராஜாஜி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ராஜாஜி தான் பாரதியார் தமிழ்நாட்டின் சொத்துன்னு சொல்லியிருப்பார். காந்தி வந்து இந்தியாவோட சொத்துன்னு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? பாரதியாரை இந்தியாவோட சொத்துப்பா இவர் அப்படின்னு சொன்னவர் காந்தியடிகள், தமிழ்நாட்டின் சொத்துன்னு சொன்னவர் வந்து ராஜாஜி. ஓகேங்களா? ஸோ இதை நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டினுங்க, very very important question, already எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. வீறுநடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என பாடியவர். என்னதுங்க? வீறுநடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என பாடியவர். ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. சாலை இளந்திரையன், பெருஞ்சித்திரனார், திருவிக்கா, கா சச்சிதானந்தன். ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க கைஸ்.
ஓகேங்களா? இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ இப்போ போகிற இப்போ போகிற அந்த வீடியோஸ் உங்களுக்கு புரியுதுங்களா? ஓகே, உங்களுக்கு புரியுது, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இதே அப்படியே நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். இப்போ இலக்கணம். ஸோ இலக்கணம் வந்து இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இன்றைக்கிலேருந்து டென் கொஸ்டின்ஸ் தனியாக பார்க்க போகிறோம், தமிழில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதிகள். ஸோ அதை வந்து நம்ம இந்த கொஸ்டின் நம்பர்லேயே கண்டினியூ பண்ணலாமா, இல்லை இலக்கணத்தை வந்து ஒன்று ரெண்டுன்னு தனியாக கண்டினியூ பண்ணலாமான்னு சொல்லுங்கள். ஏன்னா இப்போ இது கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது இல்லையா? இப்போ இலக்க லாஸ்ட் கொஸ்டின் எடுத்து வந்து அடுத்த வீடியோவில் கேட்பேன். அப்போ இலக்கணம் ஒரு கொஸ்டின் அந்த வீடியோவில் வரும், அதுக்கீழே வந்து பார்த்தீங்கன்னா சொற்பொருள் வரும். அப்போ அதனால் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிற போல இருக்குமோ அப்படின்னா நம்ம இலக்கணத்தை மட்டும் என்ன பண்ணிக்கலாம், தனியாக நம்பர் ஒன் டூ த்ரீன்னு அதை நம்ம தனியாக கூட ஸ்டார்ட் பண்ணி போகிற அளவுக்கு போய்க்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எப்படி, எனக்கு அப்படி ஐடியா தோணுது, உங்களோட ஐடியா எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அதை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம், இலக்கணத்தை நம்ம வந்து தனியாக ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? So thank you guys. So அப்படியே நம்ம சேனலில் பார்த்தவங்க ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு கமெண்ட்லேயும் சொல்லிட்டு போங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.